அதாவது நீங்கள் சொல்றீங்க சஹாபாக்களை காஃபின்னு சொன்னவர் அஹல் சுன்னல் ஜமா அஹல் சுன்னத் வல் ஜமாத்தை விட்டு வெளியேற மாட்டார். எங்க ஜி இருக்கு இந்த கிதாபை? இன்ஷா அல்லாஹ் ஆதாரத்தோடு எடுத்து போடுங்க. நீங்க எங்க இருக்குன்னு நீங்க அந்த கிதாபை ஆதாரத்தோட எடுத்து இங்க போடுங்க.
இன்ஷா அல்லாஹ் கமால் பாஷா அவர்களே, இன்ஷா அல்லாஹ் நான் வந்து அந்த கிதாபு ஆதாரத்தோடு அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்துலேருந்து வெளியேற மாட்டார் என்று உங்கள் ரஷீத் அஹமது கங்கோய் கொடுத்த ஃபத்வாவை நான் எடுத்து போடுறேன். முடிஞ்சா? அடுத்ததாக அஸ்ஸலாமு அலைக்கும். இது ஃபத்தாவா ரஷீதியா சொல்லியிருந்தால போடுறான்ட்டு முபவ பத்தர்ஜி ஜதீத் ரஷீத் அஹமது கங்கோய் MS publisher Deoband அதில் பதிவிடப்பட்டது. இதோட 134வது பக்கத்தில் பாருங்கள். அதாவது ஒரு கேள்வி, உருசை பற்றி கேள்வி கேட்கப்பட்டது. அதில் பதில் சொல்லிட்டு வரும்போது எங்கே கோடிட்டு இருக்கு பாருங்க. அதில் என்ன பதில் சொல்கிறாருன்னா, ஜோஷப் சஹாபா இக்ராம் மெஸ்ஸே கிசி கி தக்ஃபீர் கரே, யார் ஒருவர் சஹாபாக்களில் யாரையாவது காஃபிர்னு சொல்கிறாரோ वो मलऊन है और मलून, ऐसे शख्स को इमाम में मस्जिद बनाना हराम है. இப்படிப்பட்ட மனிதருக்கு மஸ்ஜிதோட இமாம் ஆக்குறது ஹராம். और वो अपने इस गुनाह कबीरा के सबब सुन्नत जमात से खारिज ना होगा. அவர் இந்த பெரிய பாவத்தினால் சுன்னத் ஜமாத்திலிருந்து வெளியேற மாட்டார், வெளியேற மாட்டார் அப்படின்னு ஃபத்வா இருக்கு. அதாவது சஹாபாக்களை காஃபிர்னு சொன்னா, எந்த சஹாபி காஃபிர்னு சொன்னா, உதாரணத்துக்குலாம் இவங்க ஷியாக்கள் சொல்றாங்க ஹஸரத் அமீர் மாவியாவோ இல்லை உமர் அல்லா தலானோ எடுத்துக்கோங்க. அப்படிப்பட்டவரை யாராவது காஃபிர்னு சொன்னா அவர் வந்து பெரிய பாவி செஞ்சவர், ஆனால் சுன்னத்து ஜமாத்தை விட்டு பெரிய வெளியேற மாட்டார். எப்படி வந்து ஒருத்தர் ஜினா செஞ்சிட்டாலோ அவன் பாவி தான், ஆனால் அதுலேருந்து வெளியேற மாட்டான். திருடுனா பாவி தான், ஆனால் இஸ்லாத்துலேருந்து வெளியேற மாட்டான். இப்போ ஒரு சஹாபியை சொல்லக்கூடிய காஃபிர்னு சொல்றவனே காஃபிர் கிடையாது அப்படின்னு இவர் ஃபத்வா கொடுக்குறாரு ரஷீத் அஹமது கங்கோய். நல்லா பார்த்து.
ஜவ்வாது ஹுசைன் மௌலானா, நீங்க மேலே போட்டீங்களே ஃபத்தாவா ரஷீதியா, அதுல சுன்ன அவர் சஹாபாக்களை காஃபீர் என்று சொன்னவர் சுன்னத் ஜமாத்தை விட்டு வெளியேற மாட்டார், அஹல் சுன்னாவை விட்டு வெளியேற மாட்டார் என்பதாக அதுல, அதாவது வெளியேற மாட்டார் என்பது வந்து பிரிண்டிங் மிஸ்டேக், ஓகேவா? இதுல இப்ப நான் போட்டிருக்க மாட்டேங்க, அதுதான் உண்மையான இபாரத். அதாவது வெளியேறுவார், எவர் சஹாபாக்களை காஃபீர் என்று விமர்சனம் செய்கின்றாரோ அவர் வெளியேறுவார். மேல நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா இந்த ஃபதாவா ரஷாதியா, அதுல உள்ளதுதான் உண்மையான இபாரத். மேல உள்ளது அந்த நூனு மிஹேவு வந்திருக்குல்ல, நான் அது வந்து பிரிண்டிங் மிஸ்டேக்.
கமால் பாஷா, நான் போட்டது வந்து இது புது எடிஷன். இந்த மாதிரி நிறைய எடிஷன்லேயும் அதான் இருக்குது. நான் ஹோகா இப்போ வந்து இது பண்ணுறதுனால நீங்கள் வந்து அதை கோல் பண்ணியிருக்கீங்க. இப்போ அதுக்கப்புறம் இந்த இதில் பிரிண்டிங் மிஸ்டேக் இல்லை, இது வந்து ரொம்ப ரொம்ப புது எடிஷன். இது முபோவோ அப்படின்னு போட்டிருக்கு இல்லையா, இது ரொம்ப உங்களுடைய இதுலேருந்து தான் வந்தது. நீங்கள் ஏமாத்துறதுக்காக நான் என்ற வார்த்தையை எடுத்திருக்கீங்க, வேற ஒன்றும் இல்லை, ஏமாத்துற அது அந்த மாதிரி இல்லை. அடுத்தது ஹராம்னா அதாவது காஃபிர் பின்னாடி தொழுறது தான் ஹராமா, தொழுகை ஆகாது அப்படின்னு இருக்கும் இல்லையா? அதாவது ஒரு முஸ்லீமை காஃபிர் சொல்றவனா காஃபிர் ஆயிடுவான், சஹாபாக்களை காஃபிர் சொல்றவன் அவன் எப்படிப்பட்டவன்? அப்போ இது வந்து ஃபோர்ஜரி பண்ணியிருக்கீங்க நீங்கள் இப்போ. ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்களுடைய மக்தபா தான் பழசுலேருந்து எடுத்துகிட்டு போனால் எல்லாத்துலேயும் நான் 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 தான் இருக்குது. இப்போ புதுசில் வந்து பிரிண்டிங் மிஸ்டேக் அப்படின்னு நிறைய வாட்டி கேள்வி கேட்க பிறகு இப்போ நான் தூக்கி இருக்கீங்க. உங்கள் இப்போ புது வரக்கூடிய புது எடிஷனில் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, வேற ஒன்றும் இல்லை, ஏமாத்துறதுக்காக. ஆனால் அதுக்கு முன்னாடி இருக்க எல்லா எடிஷனும் பார்த்தீங்கன்னா நான் தான் இருக்குது, புரியுதுங்களா? அதை வந்து ரஷீத் அகமது கங்கோய் மாற்றலை. ரெண்டாவது விஷயம், அவர் பின்னாடி சொல்றது ஹராம் அப்படின்னா நான் அவர் என்ன சொல்றாரு, குனாஹே கபீரா அப்படின்றாரு. ஒரு பெரும் பாவம் செஞ்சவர், ஒரு பெரும் பாவம் செஞ்சவர் பின்னாடி தொழுகிறது ஹராம் தான். அது என்ன இருக்கு? மலவுன் அப்படின்னு அதை காட்டுறீங்க. மலவுதல் லானத்துல்லாஹி அலல் காதிபின், பொய் சொல்றவன் மீது அல்லாஹ்வுடைய லானத்து அப்படின்னு இருக்கு. அப்போ பொய் சொல்றவன் மீது அதுக்கு இது எதுன்னா உங்களுடைய இவருடைய இது கூட பாருங்க, யாரு உங்க நான் இது போட்டேன்ல அதுல அடுத்த நீங்க போட்டீங்க, அது வேற விஷயம். அவர் மாத்திக்கிட்டாரு. எங்களுடைய இவ பெரியார்களுடைய கிதாப்ல நான் பார்த்திருக்கேன் அப்படின்ட்டு அவர் இவர் சொல்லிடுறாரு, பெரியாருடைய கிதாப்ல பார்த்தேன் அப்படின்னு. சஹாபாக்களை காஃபிர் சொல்றவங்க கூட காஃபிர்னு சொல்லக்கூடாது அப்படின்னு பெரியார்களோட இதுல நான் பார்த்திருக்கேன் அப்படின்னு தெளிவா உங்களுடைய வேற ஆள் இல்ல, உங்களுடைய ஆளே சொல்றாரு. இது பொய் அப்படிலாம் இதெல்லாம் ஏமாத்தாதீங்க. நல்லா தெரியுது. அதாவது பெரிய பாவம், பெரும் பாவம் செய்யறோம் பின்னாடி இமாம் எப்படிப்பட்டவனா இருக்கணும், நல்லவனா இருக்கணும். பெரும் பாவம் செய்யறோம் முன்னாடி தொழுகிறது ஹராம் தான். அதுல என்ன இருக்கு? ஹராம் தொழுகை நிறைவ காஃபிர் பின்னாடி தொழுதா நிறைவேறாது, அப்படி வரணும். ஹராம் நின்று போட்டா அதனால இதாயிடுச்சா? பெரும் பாவம் செய்யறாங்க. நீங்க தான் சொல்றீங்க குனாஹே கபீரா, இஸ் குனாஹே கபீரா கி வஜே சே அப்படின்னு தான் சொல்றாரு அவரு. அஹ்ல சுன்னத்துல் ஜமாத் சே ஹாரிஜ் நா ஹோகா, நான்றதா இருக்கு. இப்போ புதுசா வந்ததுல தான் நீங்க அதை என்ன பண்ணிருக்கீங்க, இப்போ அடிக்கடி கேட்கறதுனால அந்த நாவை தூக்கி இருக்கீங்க, புரியுதா? இது வந்து நான் வேற உங்களுடைய இதுல இருந்து தான் இருக்கு. பிரிண்டிங் மிஸ்டேக்னு இவ்வளவு வருஷமா பிரிண்டிங் மிஸ்டேக்ல இருக்கும். எத்தனை வாட்டி அது பதிப்பீடு செய்யப்பட்டிருக்கு?
वो हमारे अकाबिर को काफिर कहें, इससे वो खुद तो काफिर नहीं हो जाते ना। ये भी सुन लो कि तक सहाबा को काफिर कहने से आदमी काफिर नहीं होता। ये अपने ही अकाबिर के फतावा में मैंने पढ़ा है। एक आदमी कहता सारे सहाबा काफिर थे, इस पर।
वो हमारे अकाबिर को काफिर कहें, इससे वो खुद तो काफिर नहीं हो जाते। ये भी सुन लो कि तक सहाबा को काफिर कहने से आदमी काफिर नहीं होता। ये अपने ही अकाबिर के फतावा में मैंने पढ़ा है। एक आदमी कहता है सारे सहाबा काफिर थे, इस पर इसके कुफर का फतवा नहीं आएगा।
பாஷா, இது கொஞ்சம் பாருங்க. உங்க தாரிக் ஜமீல் என்ன சொல்றாரு? சஹாபாக்கு காஃபிர் சொல்றதுனாலையும் காஃபிர் ஆக மாட்டான், என்னுடைய அகாபீர்களோட கிதாபில் பார்த்துருக்க அப்படின்னு அவர் சொல்றாரு.
அஸ்ஸலாமு அலா மனி தபல் ஹுதா. கட்டித்தங்க கமால் பச்சா, வாடாமா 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 சுச்சிலிப்பா. இப்போ தான்டா நீ கரெக்டாக தமிழ்நாடு தவிச்சு பார்த்த மாதிரியே ஒரு பதில் சொல்லியிருக்கேன் 42 செகண்ட்ல. எப்படி ஒரு ஆதாரத்தை எடுத்து வச்சுனேன் கையும் களவுமா மாட்டின பிறகு பிரிண்டிங் மிஸ்டேக்கா நீ எடுத்து போட்டது கித்தாபா? அது பிடிஎஃப்ல இருந்து எடுத்து போட்டிருக்கிறார் கித்தாப். நீங்க வந்துட்டு ஃபிலிம் காட்டுறியப்பா நெட்டு கித்தாப்ல இருந்து. அவரு கையில அசல் கிதாப்ல வச்சுட்டு பேசிட்டு இருக்காரு. அதுல அச்சகமே உங்களுடைய ஆட்களுடைய அச்சகமாக தான் இருக்கு. அதையும் மேலே எடுத்து போட்டு பார்த்துருக்காரு. ஃபத்தாவா ரஷீதியா நல்லா எடுத்து பாருங்க. அச்சகமே தேவபந்தி பதிப்பு தான் வந்திருக்கு. நீ இன்டர்நெட்ல இருந்து எடுத்து போட்டு இது அசல் கிதாபுங்கிற மாதிரி பீலா விட்டு போட்டு இப்ப பிரிண்டிங் மிஸ்டேக்கா சுச்சிலிப்பா.